அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனல்கள் இன்றைய பதிவு 11ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 7 பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே உரைநடை பகுதி 2 வினாக்கள் பார்த்தாச்சு. இப்போ செயல் பகுதி புரட்சிக்கவி என்று சொல்லக்கூடிய பாரதிதாசன் பாடலுக்குரிய கற்பவை கற்றபின் வினா. இதிலும் 2 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. 1, மக்களாட்சியின் சிறப்பை கட்டுரையாக்குக. முன்னுரை: மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி ஆகும்.
ரெசிஸ்டன்ஸ் மாற்றினா 1 6 இதான் கண்டுபிடிச்சோம்.
தற்போது
இது
உலகில் உள்ள மிக பெரும்பாலான நாடுகளில் இந்த முறையே கையாளப்படுகிறது.
1 6 2 0 1 3 1.
பொதுவாக ஒரு நாட்டின் மக்கள் தங்களின் கருத்துக்களை தேர்தலின் மூலம் பதிவு செய்து தங்கள் சார்பாளர்களை தேர்ந்தெடுப்பர். தேர்ந்தெடுக்கப்பட்ட சார்பாளிகள் தனி கட்சியாகவோ அல்லது பிற சார்பாளிகளுடன் சேர்ந்து கூட்டணியாகவோ ஆட்சி செய்வர்.
இந்தா
அடுத்து
மோட்டார்
அரசியலமைப்பு. தகுதி வாய்ந்த குடிமக்களின் சுதந்திரம், சட்டப்பூர்வமான உரிமைகள் மற்றும் வாய்ப்புகள் ஆகியன பொதுவாக ஒரு அரசியல் அமைப்பின் மூலம் பாதுகாக்கப்படுகின்றன.
ஸ்லீப்பை யார் போட அடம்பிடிச்சு ஒரு மார்க்ஸ் அங்கேருந்து படிச்சுட்டு வரதே
சமூக முரண்பாடுகள் மற்றும் வன்முறைகளை ஒழிப்பதற்கும் குற்றச்செயல்களை இல்லாத சமூகம் ஒன்றை உருவாக்குவதற்கும் வாய்ப்பு கிடைக்கின்றது.
வந்து லீவில் மறந்து போச்சா? ஏண்டா ஒரு கோடு போடுறது, ஒரு பேஸ், ஒரு ஸ்லீவ் இதெல்லாம் மறந்துடுமா?
வாக்காளர் உரிமை.
ஆ?
தேர்தலின் போது பிரச்சாரங்களை நன்கு ஆராய்ந்து நமது வாக்கினை
ஏண்டா ஃபுல் டைட்டில் எழுதுனா எழுதுவாதா?
படைப்பதினால்
எழுதுறது டைட்டில் எழுத சொல்லு.
நாட்டிற்கு பொருத்தமான ஆட்சியாளர்களை
என்ன பாதி பாதியாக வச்சுருக்க? எல்லாத்துக்குமே டைட்டில் எழுது.
தெரிவு செய்யும் வாய்ப்பு வாக்காளர்களுக்கு கிடைக்கின்றது.
முடிச்சிட்டீங்கல்ல? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எழுத சொல்லுங்க.
மக்களாட்சி முறையில் நேரடி மக்களாட்சி, மறைமுக மக்களாட்சி
பாதி பாதியாக எழுதுவாடா.
என இரு வகைகள் உள்ளன. ஜனநாயகத்திற்கு ஒவ்வொரு வாக்கிற்கும் சமமான எடை உள்ளது. முடிவுரை: மக்களாட்சி முறையால் நாட்டின் வளம் மேம்படுத்துகின்றன. இதன் மூலம் ஊழல் இல்லா சமூகத்தை காண முடியும். நன்றி. இதற்குரிய பகுதி குரிய படங்களை பாருங்கள். நன்றி, வணக்கம்.